Welcome to Quiz Master Tamil. மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று. வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. எழுவாய் தொடர். இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். விடை அகன்ற உலகம். பழமொழிகளை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். மானத்தை பணம் காக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல. விடை ஒற்றுமையின்மை. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. விடை பண்பு தொகை. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலை தமிழ் நூலாக அமைந்தது. தண்டி அலங்காரம். மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை வேய்ந்தனர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓங்கல் ஓசை. எதிர்சொல் அறிதல். ஊக்கம். சோர்வு.
நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. நீள் கூட்டல் உழைப்பு. பூக்களை பறிக்காதீர் இது எவ்வகை வாக்கியம் என அறிக. கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மல்லிகை சூடினாள் என்பது பொருளாகுபெயர். பயன் இல்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். விடை கல்லாதவர்கள். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.